Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன ராசி நம்பர் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, மேலும் நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கறது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான rasi palangal டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குது. உங்கள் ராசிக்கான லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட அனைவருமே வந்து உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சித்தர்கள் வாழ்க்கையின்படி வாழும்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெறும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் முப்பதாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறாருங்க. மேலும் ஏழாம் இடத்தில் குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணாலும் போதும் உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சுப செலவுகளாகவே அமையும். பிடித்தமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே புதிதாக பண வரவுகள் கொண்டு வரக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். உங்க குடும்ப உறுப்பினர்களில் மூத்தவர்களாக இருக்கிறவர்கள் ஆலோசனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும் என்பதால் தவறாமல் அதை கேட்டு நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு ஏதாவது உடல் வலிகள், ஸ்ட்ரெஸ் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினம் சில முதலீட்டு திட்டங்கள் வந்து உங்களை ஈர்க்கக்கூடிய வகையில் அமையலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக நீங்கள் விசாரித்து சிறப்பாக டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு அப்புறமா நீங்கள் பல்வேறு விதமான கோணங்களிலும் ஆலோசனை பண்றதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து முதலீடுகள் பண்ணணுங்கிறத மறந்துடாதீங்க.
முதலீடுகள் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகளை மற்றவர்களால் கவனிக்க கூட முடியாதுங்க. ஆனா மற்றவங்க வந்து உங்களுடைய பிரச்சனை வந்து அவங்களோட பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி ஒரு தாட்டில் தான் இருப்பாங்கிறதுனால நீங்க உங்க பிரச்சனையை ஷேர் பண்ணிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன கனிவையும் அன்பையும் நீங்கள் கண்டிப்பாக காட்டி உங்களது காதல் வாழ்க்கையை மிகச்சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே அதற்கான முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளலாம். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கனிவு கண்டிப்பாக நீங்கள் கனிவையும் அன்பையும் கொடுத்தால் உங்களுக்கு திரும்பி இரட்டிப்பாக வரக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. இந்த தினம் நேர்மையாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களது அணுகுமுறை, உங்க அப்ரோச்சில் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். உறுதியாக உங்களது அப்ரோச்சை நீங்க வெளிப்படுத்தீங்கன்னா சிறப்பான நல்ல நிலைமைகள் காத்திருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல வகையில் வியாபாரம் அருமையாக பெரிதாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இன்றைய தினம் உற்சாகமான நல்ல சூழ்நிலை நிலவுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் உங்களுக்கு சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போனாலும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. இன்றைய தினம் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சிறப்பான நல்ல சூழ்நிலைகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்களுக்கு கல்விக்கான மேற்படிப்புக்கான முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் என்பதால் நீங்கள் கண்டிப்பாக மேற்படிப்புக்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் நண்பர்களே. இந்த தினம் நீங்க எந்த அளவுக்கு மன உறுதியோடு இருக்கீங்கிற மாதிரி சில டெஸ்டிங் வந்து நிறைய பேர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்க மன உறுதி இந்த தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மிக மிக அவசியம். முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் பல விஷயங்கள் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு அமர்ந்து பேசி கலகலப்பாக நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதலுடைய முழுமையான இன்பத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிச்சயமாக இல்லற வாழ்க்கையில வந்து பிரதிபலிக்கும் என்பதால் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாளாகவே அமையுங்க. முழு முழுமையான இன்பத்தை உங்களது காதல் வாழ்க்கையிலும் உங்களது இல்லற வாழ்க்கையிலும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைப்பதுங்க. இந்த தினம் பிரச்சனைகளை மட்டும் ஒன்றாக அமர்ந்து பேசுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை கண்டிப்பாக இணைக்குங்க. பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் நல்ல நிலையில் காணப்படுறதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு உற்சாகமான ஒரு சந்தோஷமான ஒரு நாளாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ ஒரு நாள் முன்னதாகவே நமது வீடியோ வந்து நீங்க உங்களுடைய நாளை பிளான் பண்ணிக்கிறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருங்க. எனவே அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைங்க. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இந்த தினம் உங்க சொந்தக்காரங்க மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. திடீர்னு உங்க உறவினர்கள் சில பேர் வந்து வருகை தந்து உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய அதிர்ஷ்டமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டதுங்க.
எனவே இன்றைய தினம் கட்டாயமாக உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மேலும் கால்நடை ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா அது தொடர்பாக உங்களுக்கு கண்டிப்பாக தேவையான பண உதவிகள் கிடைக்கப்பெறும். மேலும் உங்களது கால்நடைகள் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசா பணம் வந்து சேரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இந்த தினம் உங்களது கால்நடைகள் மூலமாக உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் விவசாயம் மற்றும் வேளாண்மை எல்லாத்துலயுமே இன்னைக்கு இருக்குங்க. தொழில் எல்லாமே இன்னைக்கு நல்ல வகையில் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. குறிப்பா உங்க உறவினர்கள்ட்ட நீங்க பேசும் பொழுதும் நடந்து கொள்ளும் பொழுதும் அன்பு கனிவு கண்டிப்பாக தேவை. பொறுமையோடு நடந்து கொள்ள வேண்டும். மற்றவங்க எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க அப்படின்றதுக்காக நீங்களும் அதே மாதிரி நடந்துக்க கூடாதுங்கிறத மறந்துடாதீங்க. இந்த தினம் மனதிற்கு பிடித்த சில பேர் நீங்க சந்திப்பீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்கள் சந்திப்பு மூலமாக மேலும் மனதிற்கு பிடித்தவர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள் உங்களுக்கு எதிராக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எதிராக இருந்த வம்பு வழக்குகள் கூட இப்போது உங்களுக்கு சாதகமாக திசை திரும்பக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அரசு அதிகாரிகள் மூலமாக சாதகமான நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுங்க. எனவே கவர்மெண்ட் தொடர்பான ஏதாவது சலுகைகள் அல்லது அரசு அதிகாரிகள் மூலமா ஏதாவது காரியமாக வேண்டியதுதான் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு வரத்தான் செய்யுங்க. ஆனா தடைகள் எல்லாத்தையும் நீங்கள் தகர்த்தெறிந்து உங்களது முயற்சிகள் மூலமாக கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு எத்தனை பேர் வந்து நம்ம வீடியோ லைக் பண்றாங்கிற ஒரு கவுண்டிங் பண்ணுறதுக்கு எதுவாக இருக்கும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை அது ஏற்படுத்தி தருங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என்னுடைய நண்பர்களை யாரும் துளாராசி இல்லைன்னு நீங்க சொல்லலாம். துலாம் ராசிக்காரராக இல்லைனாலும் பரவாயில்ல, டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அனைவருமே அந்த லிங்கை பயன்படுத்திட்டு அவங்க ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியுங்கிறதுனால இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களையோ அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கறதுக்கு அந்த லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு, அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய பொன்னான கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்களை தாராளமாக பதிவிடுங்கள். மேலும் நமது சேனலுடைய எப்போதும் இணைந்திருங்கள். Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.